அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு. இந்த அற்புதமான பதிவை எல்லாரும் தெரிஞ்சு கொண்டு, எப்பயுமே ஜோதிடம் என்பது ஒரு ரகசியமான விஷயம்தான். எப்படி ரகசியமான விஷயம் அப்படின்னா, நம்மளுடைய ரகசியங்கள் அப்படிங்கிறது வந்து ஜோதிட கட்டத்துல வந்து பாருங்க, 12 கட்டம், அதுல வந்து 9 கிரகம், மாந்தியை சேர்த்து 10, லக்கணத்தை சேர்த்து 11 இருக்கு. இதை வச்சு வந்து ஒரு ஜோதிடர் வந்து ஜோதிடம் சொல்றாருன்னா அவர் எவ்வளவு தூரத்திற்கு வந்து உட்கார சொல்லணும். மண்டையில வந்து என்ன சொல்லணும்னா கொஞ்சம் விவரமான நபராக இருப்பாரு. மண்டையில எவ்வளவு விவரமான நபராக இருப்பாரு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஜோதிடம் சொல்வது எளிமையான விஷயம் கிடையாது. ஜோதிடம் யார் வேணாலும் படிக்கலாம், ஆனால் சொல்வது எளிது கிடையாது. வர வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நம்ம சொன்ன விஷயத்துக்கு வந்து எஸ் ஆமா சார் இருக்கு சார் அப்படின்னு சொல்லணும். நம்மாட்டுக்கு தொலைச்சி தொலைச்சி இப்படி வந்தே அப்படி வந்தே அப்படின்லாம் கேட்கறதுக்கெல்லாம் இங்க வாய்ப்புகள் கிடையாது. அப்ப என்ன சொல்றான்னா, ஜோதிடம் என்பது ஒரு 100% வந்து நல்லா படிச்சு அந்த பிரம்ம ஞானத்தை வந்து நாம வந்து கையில வாங்கணும், வச்சிருக்கணும். கையில வச்சிருந்தா தான் டக்கு டக்குன்னு சொல்ல முடியும். அது அந்த நேரத்தில் உதயமாகணும். அந்த நேரத்தில் உதயமாகணும் அப்படிங்கிறது இல்லாம உதயமாகலைன்னா இங்க உங்களுக்கு வேர்த்துரும், அவன் எதிராளி நக்கல் அடிச்சிருவான். நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அதனாலதான் நான் திரும்பவும் சொல்றேன், எளிது அல்ல. யாராவது ஒரு குருவை வைத்து ஓரத்துல இருந்து ஒரு 3 வருஷம்னாலும் ஓரத்துல உட்காருங்க. அவர் அதுக்கு அனுமதி கொடுக்கணும். சரி நான் சொல்லித்தரேன், நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுக்கணும். அப்படி அனுமதி கொடுக்காமல் எதையுமே நம்ம வந்து நீங்க இப்போ அது வந்து உங்களுக்கு அந்த அனுகிரகம் இல்லைன்னு அர்த்தம். எனக்கெல்லாம் அந்த 3 வருஷம் இருந்து படிக்க வேண்டிய ஒரு அனுபவம் இருந்த 3 வருஷம் நேருக்கு நேராக எப்படி சொல்றாரு அப்படிங்கிறத, அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிற நம்ம ரிசர்ச் பண்ணணும். இப்படியெல்லாம் இருக்குது. ஏன் இதை வந்து திரும்ப திரும்ப ஜோதிடம் எளிதானது அல்ல, எல்லாரும் கத்துக்கிடணும்னு நினைக்கிங்க. ஆனா வந்து உங்களுக்கு வந்து யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்றீங்க. நேத்தெல்லாம் ஒரு லேடி ரூடு டைப்பு, எதற்கு புனர்பூச நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்க, உனக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மூளை கிடையாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப சனி சாபம் பெற்ற நபர்கள் நமக்கு ஒரு ஆர்வம் இருக்குது, அதற்காக வந்து என்ன சொன்னா எனக்கு சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னா என்னத்தை சொல்றது? ஒரு வீடியோ போடுறோம், இப்போ ஒரு கான்சன்ட்ரேஷன்ல கரெக்டாக போடுறோம். இதை வந்து நீங்கள் திடீர்னு கேட்டீங்கன்னா ஸ்ட்ரைக்கிங் ஆகாது. அதற்கு ஒரு 10 நிமிஷம் சிந்தனை பண்ணணும், இது பேசணுமோ ரைட் அப்படியா அப்படின்னு தான் சொல்ல முடியும். உடனே சொல்லணும், எதுக்கு சொல்லணும்? ரெண்டாவது வந்து உரிமை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஃபோன் பண்ணால் நமக்கு எடுக்கணும், அட்டன் பண்ணணும். இப்போ ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா நம்ம வந்து 1000 ரூபா வாங்கியிருக்கோம், அதுக்கு ரெஸ்பான்சிபிள் கொடுக்கணும். ஒரு பரிகாரம் பண்ணுறவங்களுக்கு ரெஸ்பான்சிபிள் கொடுக்கணும். அவங்களுக்கு ஃபோன் எடுத்து என்ன வேணும் எதுவும் கேட்கணும். எதுக்குமே இல்லாமல் வந்து என்ன சொன்னா, நீ எனக்கு எந்த சம்பந்தமுமே இல்லை, எந்த சம்பந்தம் இல்லாத நீ என்கிட்ட வந்து ரூல்ஸ் பேசினேன், நான் நேற்று என்ன கிளி கிழிச்சேன் உன்னால திரும்ப பேச முடிஞ்சதா? எனக்கு கோவம் வந்துருச்சுன்னா வந்து என்ன செய்ய, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். ஆமாம், நான் உன்னிடம் வந்து ஏதாவது ஆகுதி அனுபவிக்கணும்னா நான் பணியணும். உண்மையாக படித்த ஜோதிடம் யார்ட்டையும் பணிய வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் இப்போ நான் சொல்றது கூட ரிசர்ச் பண்ணி சொல்கிறேன். நல்ல அந்த கருத்துக்களை எடுத்துக்கணுங்க. 1க்கு 4 தடவை படிங்க. உங்களுக்கு நீங்களா சுயமாக அதை பரிச்சித்து பாருங்க. வெற்றி பெற்றீர்கள் என்றால் எனக்கு சந்தோஷம் தான். எனக்கு தொடர்பு கொள்ளணும், என்கிட்ட பேசணும், என்கிட்ட அளவலாகணும்னா என்னுடைய பொழப்பை நான் பார்க்கணும். ஓகேவா? அதனால யாரும் என்னை தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. தாழ்மையாக தான் வேண்டுகோள் கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு நான் 6 மணிக்கு 7 மணிக்கு நான் கிளம்பி என்னை டென்ஷன் ஆக்கி விட்டாங்க. ஒரு ஜாதகம் பார்க்கின்ற நபரை அவர் கூப்பிட்டேன். அவர் வந்து என்ன ஒரு 10 நிமிஷம் அப்படின்னு திரும்ப போன் வர பார்க்க முடியாது அப்படின்ட்டு அவர் பணத்தை திருப்பி அனுப்பிட்டேன். ஏன்னா அப்படிப்பட்ட டைப்பு. உங்களுக்கு வந்து என்ன சொல்லணும், பார்க்குறவங்களாம் ஜோதிடம் பார்க்குறவங்களாம் வந்து கிள்ளுக்கீரன் யாருன்னு நினைச்சிட்டு வந்து நம்ம பேசும்போது யாருமே கண்டிப்பாக பலம் இல்லாதவர்கள் இந்த யூடியூப்ல பேச மாட்டோம். எங்களுக்கும் ஒரு பலம் இருக்குது, அது எங்களுக்கு இறைவன் கொடுத்தது. நீங்க அதை தேடி பெறுங்க, நீங்களும் பலவான ஆகுங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லுவேன். அதனால அந்த ரகசியம் என்று ஒன்று உண்டு. என்ன ரகசியம் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு ரகசிய பாவம் என்பது உண்டு. அது காலபுருஷனுடைய 8ஆம் பாவம் தான். அந்த காலபுருஷனுடைய 8ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகம்தான் எல்லாத்துக்கும் வந்து என்ன சொல்லலாம்னா, ஒவ்வொருத்தருக்கும் வந்து மேசலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு 8ஆம் பாவமாக அது வந்து விடுகிறது. சில பேருக்கு வந்து என்ன சொல்லலாம்னா ரிஷப லக்கணத்துக்கு 7ஆம் இடமாகவும், இப்படியே நீங்க வந்து கவனிச்சு பாருங்க. இதுல நீங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரகசியம் இருக்கு. அந்த ரகசியத்தை வந்து நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால், அதன் மூலமாகத்தான் 8ஆம் பாவத்தின் மூலமாகத்தான் என்ன சொன்னா, விக்கெட்டின் விக்கெட் கேட்டுன்னா, விக்கெட்டின் விக்கெட் கேட்டுனா பெரிய கேட்டு போட்டிருப்போம், ஒரு சின்ன கேட்டு தான் அந்த 8ஆம் பாவம். அதுல திறந்து விட்டுட்டோம்னா என்ன சொல்றான்னா, பெரிய கேட்டு திறக்கல, நம்ம வந்து நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சோம்னா, அந்த விக்கெட் கேட்டை லேசா ஒருத்தன் திறந்து விட்டுட்டு போயிட்டான்னா உள்ள முத முதன்னு வந்து உங்களை எல்லாத்தையும் காலி பண்ணிடும் அந்த 8ஆம் பாவம். அது உங்களுக்கு எத்தனாம் பாவமா வருகிறது அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும்.
அப்ப அது வந்து ஒரு ரகசியமான பாவம். அந்த பாவத்தை பற்றி நாம் எந்த விதத்திலும் பெருமை பேசக்கூடாது, பெருமை பேசக்கூடாது. அது நம்மளே வந்து நம்ம எட்டாம் பாவத்தை மறைச்சு தான் வச்சிருக்கோம். ஏன்? அந்த பாவம் எப்பயுமே மறைஞ்சுதான் இருக்கும். அதே மாதிரி இந்த பாவம் வந்து என்ன சொன்ன, காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாக இருந்தால் நமக்கு அது வந்து எத்தனாம் இடமாக வருகிறதோ அந்த இடத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்கள் எப்பயுமே இந்த சாமிக்கு காட்டுகின்ற பிரசாதத்தை அப்படி அப்படி லேசா காமிச்சிட்டு அப்படி மூடிடுவாங்க. அந்த மாதிரி வச்சுக்கணும். இப்ப மேச லக்கணத்துல போய் பிறந்தவர்கள் எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஆயில் சார்ந்த விஷயத்தை பத்தி பேசவே கூடாது. மேச லக்கணத்துல போய் பிறந்தவர்கள் ஆயில் சார்ந்த விஷயம் உங்களுடைய அந்தரங்க ரகசியம். அந்தரங்க ரகசியம் என்பது என்ன சொல்றேன்னா, ஜாலிக்காகனாலும் எப்பா இன்னைக்கு ரொம்ப ஜாலியா இருந்தேன் அப்படின்னா உனக்கு ஆப்பு அதில் அதோட முடிஞ்சு போச்சு. அந்த ஜாலி என்பது எட்டாம் இடம். அது எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொன்னான்னா எட்டாம் இடம் என்பது சந்தோஷமான விஷயம்தான். மனித வாழ்க்கையில் வந்து அந்த நேரத்தில் வந்து ஒரு ஈர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய அந்த எட்டாம் இடம் வந்து ஒரு சந்தோஷமே. அதை யாரும் மறுக்கலாம் முடியாது. நாம அந்த சந்தோஷத்துல தான் பிறந்தோம். நம்ம அப்பா சந்தோஷம், அப்பா அம்மா சந்தோஷப்பட்டு தான் நம்ம பிறந்தோம். அப்ப மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய எட்டாம் பாவம் சார்ந்த, நான் இவ்வளவு தூரத்துக்கு 1 லட்ச ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன், 5 லட்ச ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன், அது போட்டிருக்கேன், இது போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. தன்னுடைய அந்தரங்க விஷயங்களை வெளிக்காட்டி கொள்ளக்கூடாது. அந்தரங்கம் என்று சொல்லக்கூடிய ரகசியமா பேசக்கூடிய, சிரிக்கக்கூடியது, தன்னுடைய இன்டீரியர் சார்ந்த உங்களுடைய லைஃப் சார்ந்த ஒரு அந்தரங்கத்தை ஒரு ஃப்ரெண்டுகிட்ட கூட நீங்க ஜாலியா பேசக்கூடாது. அப்படி பேசுனீங்கன்னா அந்த இடத்தில் வந்து நீங்கள் பெரிதாக பாதிக்கப்படும், ரொம்ப ட்ரை ஆகி போயிடும். இதுல கவனமா இருக்கணும். ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தவங்க, ரிஷப லக்கணத்துல போய் பிறந்து எப்பயுமே ஏன் கல்யாண வாழ்க்கையில அவங்க வீட்டுக்காரரை பத்தி பெருமை பேசவே கூடாது. கல்யாணத்தை பத்தி பேசவே கூடாது. நீ காதலை பத்தி பேசிட்டேன்னு அந்த காதல் தோல்வி. காதலை பத்தி பேசவே கூடாது. என்ன காரணம்னா ஏழாம் பாவமாக விருச்சிகம் வந்துருது. அப்ப கல்யாணத்தை கூட பிக்ஸ் பண்ணி பிக்சேஷன் ஆகி அது கழுத்துல தாலி கட்டி சாந்தி முகூர்த்தம் நடக்கிற வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா, ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்னைக்குமே அந்த ஏழாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் ஒரு கற்பனை, ஒரு பெரிய பந்தா, இதெல்லாம் பண்ணவே கூடாது. ரெண்டாவது பார்ட்னர். பார்ட்னர் சார்ந்த இது என்னுடைய friend, longest friend, best friend, இவரை மாதிரி எனக்கு உயிர் கொடுத்த தோழன் எவனுமே இல்லைன்னு நீ சொல்லிடு, அடுத்த செகண்ட் அவன் கலண்டு போயிடுவான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்ப ஏழாம் பாவம் சார்ந்த பார்ட்னர் சார்ந்த உறவு சார்ந்த கணவன் சார்ந்த மனைவி சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு பந்தாவே பேச முடியாது. ஏன்னா இந்த ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களை பூரா பாருங்க, எங்கே போய் பந்தா பேசணுமா வீட்டுக்காரன் குடியேறனா இருப்பான்.
ஆமா, அப்ப ரிஷப லக்கணம் ஏழாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் மிக மிக கவனமா இருக்கணும். அதே சமயத்துல மிதுன லக்கணம், மிதுன லக்கணத்திற்கு வந்து ஆறாம் பாவமாக வரும். மிதுன லக்கணத்திற்கு ஆறாம் பாவமாக வருகின்ற காரணத்துல கடன், நோய், பிணி சார்ந்த விஷயங்களை பிரதாபப்படுத்தவே கூடாது. காடிக்கஞ்சி ஆனாலும் மூடிக்குடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்லி வச்சிருக்கான். அப்ப காடிக்கஞ்சி ஆனாலும் மூடிக்குடி மூடிக்குடி என்று சொல்லியிருக்கிற காரணத்தினால எனக்கு இவ்வளவு கடன் இருக்கு, நான் கடன் வாங்கித்தான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பந்தா பேசக்கூடாது. உன்னுடைய எதிரியை நீ சுட்டி காட்டாதே, மறைமுகமா வச்சுக்கோ. இவன் தான் எனக்கு எதிரி அப்படின்னா உனக்கு வாழ்க்கையில் வீழ்ச்சி வந்துடும். ஆமா, ஆறாம் பாவம் என்பது கடன் பிளஸ் திடீர் என்று சொல்லக்கூடிய ஒரு சண்டை, அதிலெல்லாம் போய் வந்தேன்னு சொன்னா நாம் வீரவேசப்படவே கூடாது, அப்படியே அமைதி ஆயிரும். ஆறாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் எந்த விஷயமா இருந்தாலும் அதை வெளியே சொல்லாதே, மனசுக்குள்ளே வச்சிரு. அதை ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யணும், உனக்கு பிரச்சனை கொடுக்காது. ஏன்னா அதுல வந்து என்ன சொல்றான்னா அதை ரகசிய பாவமாவே வச்சிருக்கணும். எவ்வளையா கடன் இருக்கு அப்படின்பா, அது வந்து இருக்கு, அது இல்லை, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னா உனக்கு வந்துடும். அப்ப அதில் பந்தா பேசக்கூடாது. அதுக்கடுத்து கடகலக்கணத்திற்கு, கடகலக்கணத்திற்கு அது ஐந்தாம் பாவம். புத்திரர் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப பெருமை பேசக்கூடாது. புத்திரர்கள் சார்ந்த விஷயத்தில் கடகலக்கணத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து அது அஞ்சாம் பாகமாக வந்துடுது. புத்திரர்கள் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப பெருமை பேசக்கூடாது. பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் பெருமை பேசக்கூடாது. குலதெய்வம் சார்ந்த விஷயத்தில் பெருமை பேசக்கூடாது. குலதெய்வம் சார்ந்த விஷயத்தில் பெருமைக்கு அங்கே வாய்ப்புகளே பேசக்கூடாது. உங்க குலதெய்வம் கோயிலில் போய் வந்து ரொம்ப ஆடக்கூடாது. ஆமா, நான் அதை செஞ்சிருக்கேன், இதை செஞ்சிருக்கேன், ஐயோ குலதெய்வத்திற்கு நான் தான் கவசம் எடுத்து கொடுத்தேன், குலதெய்வத்திற்கு போன மாசத்துக்கு உண்டான பூஜைக்கு பூரா நான் தான் செலவழிச்சேன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அடுத்து குலதெய்வம் வேலை செய்யாது. ஏன்னா அது அஞ்சாம் பாவம் ரகசியமா வச்சுக்கிடும். அதற்கடுத்து சிம்மம். இப்போ சிம்மத்துக்கு நாலாம் பாவமாக வரும். இடம் வாங்குதல், தாயை பற்றி பெருமையாக பேசுதல். இடம் வாங்குதல், தாயை பற்றி பெருமையாக பேசுதல், வாகனத்தை பற்றி பெருமையாக பேசுதல். நான் இந்த வண்டி வாங்கியிருக்கேன், அந்த வண்டி வாங்கியிருக்கேன், இத்தனை வண்டி எங்கள் வீட்டுக்குள்ள நிற்கிது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஓடி போய் விடும் ஐயா, ஓடி போயிடும். அது நாலாம் பாவமா வந்துடும். அப்ப நாலாம் பாவத்தை பற்றி பெருமை பேசாதே.
சிம்ம லக்கணம். அதற்கடுத்து கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்திற்கு 3. நீ தைரியமானவன் என்று என்றைக்கு பேசிவிட்டாயோ உன் தைரியம் உன்னை விட்டு போயிடும். 3ஆம் இடம் என்பது தைரிய வீரிய போகஸ்தானம். நான் இந்த காரியத்தில் போய் உடனே ஜெயித்து வெற்றி பெற்று விடுவேன் என்று சொல்லி சொன்ன, என்கிட்ட கொடுங்க அந்த பொறுப்பை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த பொறுப்பு நடக்காது. ஏன்னா 3ஆம் இடம் என்பது தைரிய வீரிய போகஸ்தானம், புகழ் கீர்த்தி ஸ்தானம். உன்னுடைய வெற்றியை பற்றி நீ பெருமை பேசாத, உனக்கு என்ன கிடைச்சாலும் அமைதியாக இரு. ஏன்னா 3ஆம் பாவம் என்பது புகழ் கீர்த்தி. இளைய சகோதர ஸ்தானத்தை பற்றி பெருமை பேசாதே, அது உனக்கு வினையாக வந்து விட முடியும். அதற்கடுத்து துலாலக்கணம். 2ஆம் பாவத்தை பற்றி பெருமை பேசாதே, பணத்தை பற்றி பெருமை பேசாதே, உன்னுடைய தன குடும்பத்தை பற்றி பெருமை பேசாதே. பேசியாச்சுன்னா வந்து என்ன சொன்னா ஒரு 4 நாளைக்கு ஆப்பு வச்சு சக்குன்னு வச்சிருவான், ஒண்ணும் பண்ண முடியாது. துலாலக்கணம் பணம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்திலும் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பெருமையும் கண்டிப்பாவே கூடவே கூடாது, கூடவே கூடாது. எங்கேயாச்சும் போய் தன்னுடைய பெர்சனல் விஷயம் என்று சொல், தன குடும்பம் என்பது அங்கே பொண்டாட்டியை பற்றி ஏதாவது வந்து என்ன சொன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ பாட்டுக்கு வேலையை வந்துட்டு பேசாமல் இருக்கான்னா 3ஆம் நாள் அவ சிலுவெழுத்துருவான், வந்துடும் பிரச்சனை. அப்ப 2ஆம் பாவம் உங்களுக்கு ரகசியமா வச்சுக்கிடும். அதற்கடுத்து விருச்சிகம். லக்கணமே விருச்சிகம் என்று சொன்னால் என்ன செய்வது? நீங்கள் எப்பயுமே ரொம்ப பிரபல்யம் உங்களை படுத்திக் கொள்ளாது, ரொம்ப பிரபல்யப்படுத்திக்கிடாதீங்க. 10 பேர் 8, அதாவது வந்து 7 பேருக்கு முன்னாடி 8வது ஆளா நின்னுங்க. உங்களுக்கு 7 பாயிண்ட் வரைக்கும் மைனஸ் தான். 8வது பாயிண்ட் என்னன்னா ஒன்றும் செய்யாது. உங்களை தேடணும், எங்க எங்க ஆளு காணோம் அப்படிங்கணும். இல்லை நான் இந்த வந்துட்டேன், நான் வந்துட்டேன்னா உலகத்தில் காலம் ஃபுல்லாவே விருச்சிக லக்கணத்தை என்ன சொன்னான்னா சமுதாயத்தில் அந்தஸ்துள்ள நபராக காட்டிக்கொள்ளவே முடியாது. அதனால சுய பிரகடனம் விருச்சிக லக்கணத்திற்காக. அதனாலதான் தேள் எப்பயுமே தனியாகவே இருக்கும். தேளுக்கு துணத்தேள் இருக்காது, தனிமை விரும்பிதான் தேளு. அதனால தனி மனிதன் தான் விருச்சிகம். உன்னை மறைத்துக்கொள், பெரிய ஆளர் பண்ணி நீ அதை அந்த திரையை விளக்கிட்டேன்னு வச்சுக்க. உண்மையாவே விருச்சிக லக்கணத்துல போட்ட பிறந்த வந்து எப்பயுமே மாஸ்க் போட்டுக்கோங்க, நீங்கள் பயங்கரமான யோகசாலியா வந்துருவீங்க. ஏன்னா உன்னை மறைக்கத்தானே சொல்லியிருக்கான், நீ ரகசியமா இருந்தான்னு சொல்லியிருக்கான், இது யாரு அப்படின்னு இன்னொருத்தன் கேட்கணும். நீ வந்து என்ன சொல்லலாம், அப்படியே கலகலன்னு வந்து என்ன சொல்ல 50 ஒன்று சங்கிலி நல்லா வந்து டைகி அடிச்சு பட்டுச்சேலை கட்டிட்டு போனேன்னா உன்னை அப்படியே நோயில் விட்டு வீழ்த்திடும். காலபுருஷனுடைய 8ஆம் இடம் லக்கணம் அமைஞ்சா டேஞ்சர். அதற்கடுத்து தனுசு லக்னம் 12ஆம் பாவத்தை பத்தி இந்த நபர் என்னைக்கு இருந்தாலும் பெருமை பேசினார்னா ஆஸ்பத்திரியில் போய் படுத்துருவார். நானும் எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி 12ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த அயன சயன போகஸ்தானம். எங்கள் வீட்டில் 4 கட்டில் கிடக்கு, 7 கட்டில் கிடக்கு, ஈச்சர் கிடக்கு, அதுக்கடுத்து கால் பிடிக்கிறதுக்கு ஆள் இருக்கு. எல்லாத்துக்குமே நான் நைட்டு போனால் வெண்ணி தான் வந்து சுகமாக ஊற்றுவேன், ஆமாம் சுட சுடத்தான் சாப்பிடுவேன் அப்படின்னா உனக்கு ஆப்பு உறுதி. அந்த போகத்தை பற்றி நீ பேசாதன்ற, உனக்கு அதுக்கு அருகதை இல்லை, அருகதை கிடையாது. ஒரு நபர் தனுசு லக்கணம், இந்த கோவிலுக்கு நான் 12 வருஷமாக பயங்கரமா நான் தான் கிங்கு அப்படின்னாரு. அப்பவே தெரிஞ்சு போச்சு. என்ன காரணம்னா, எப்பயுமே வந்து 12ஆம் பாவம் என்பது ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா பெருமைப்படுத்துகின்ற பாவம். பெருமைப்படுத்த அதுல ஒரு பெருமை இருக்கத்தான் செய்யுது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அதுல தன்னை பெருமைப்படுத்திட்டாங்க, 12ஆம் பாவம் சார்ந்த விஷயத்துல பெருமைப்படுத்திட்டாங்கன்னா அந்த நபர் சொன்ன நபர் இன்னைக்கு வரைக்கும் அந்த ப்ராப்பர்னஸ் அந்த கோயிலுக்கு வரவே முடியல, வர முடியல, வர முடியாது, கண்டிப்பா விடாது. அதற்கடுத்து மகர லக்கணம். மகர லக்கணத்திற்கு 11 குடையும் லாபஸ்தான. உன்னுடைய வருமானங்கள், போக்குவரத்துகள், உன்னுடைய லாபங்களை பற்றி நீ வெளியே பேச வேண்டாம். பேசாம இருக்கிற வரைக்கும் நல்லது. 11ஆம் பாவம் சார்ந்த ஏதாவது வந்து என்ன சொன்னா பேச்சு துணைக்கு ஒரு ஆள் இருந்ததுன்னா வெளிக்காட்டிக்கிடாது. 11ஆம் பாவம் பேச்சு துணைக்கு வந்து துணையாக வருகிறது. 7க்கு ஒரு பக்கத்துணை, அதான் 11ஆம் பாவம். 11ஆம் பாவம் இதுதான். எங்க கிராமத்து பாணியில சொன்னா ஸ்டெப்னி அப்படிம்பாங்க. ஸ்டெப்னின்னா இன்னொரு டயர். அதை பத்தி நீ பேசிட்டேன்னா வாழ்நாள் ஃபுல்லா வந்து என்ன சொல்றான்னா சிங்கிள் தான், டபுளுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. அதுக்கடுத்து கும்பலக்கணம். 10ஆம் பாவம் பற்றிய பெருமை இருக்கக்கூடாது. என்ன வேலை பார்க்கீங்க? எதை வந்து வேலை பார்க்க, அந்த இதுல சிஇஓவா இருக்கேன், அதுல அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன்னா மாட்டி தள்ளிடுவாங்க. இதெல்லாம் உண்மையான 100% உண்மை. அதற்கடுத்து மீனலக்கணம். மீனலக்கணத்திற்கு எப்பயுமே 9ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய அபிலாசைகள் பற்றிய பேச்சு இருக்கவே கூடாது. அபிலாசைகள் நாளைக்கு போய் வந்து ஒரு அபிலாசைக்கு உண்டான ஒரு பிரியாணி சாப்பிட்ருவோம்னு நினைச்சாச்சுன்னா, சொல்லியாச்சுன்னு வைங்களேன், நீ நடத்த போகிற காரியத்தை சொல்லாம போய் உடனே அடுத்த சடனா வந்து அந்த காரியத்தை செஞ்சிரு. நாளைக்கு நாங்கள் இந்த டூருக்கு போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி ஹாஸ்யமாக வந்து 9ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஒரு தூர பிரயாணத்தை பற்றி பெருமை பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி இல்லாமல் காலபுருஷனுடைய 8ஆம் இடமாக வந்துட்டான். இதெல்லாம் வந்து 100% உண்மை. அப்ப ரகசியம் என்பது 8ஆம் பாவம் தான். ரகசியத்தின் ரகசியம் என்பது மனிதன் தனக்கு என்ன பாவமாக அது கொடுக்கப்பட்டுள்ளதோ, தனக்கு என்ன பாவமாக கொடுக்கப்பட்டுள்ளதோ அந்த பாவத்தை பற்றி பெருமை பேசுவதற்குண்டான விதி நமக்கு கிடையாது. இது அனுபவபூர்வமாக முன்னோர்கள் சொல்லி வைத்திருந்தாலும் அதை நம்ம அனுபவிக்கணும். அனுபவிச்சா தான் வந்து அதை வந்து நாம் வந்து அதை நல்லா வந்து என்ன சொன்னா கின்ஸை வந்து விரிவாக எழுத முடியும். அதனால் விருச்சிகம் ரகசியத்தின் ரகசியம். எங்க வேலைக்கு போற அப்படின்னம்னா விருச்சிக லக்னத்தில் போய் பிறந்தவன், இந்த இங்கே தான் அங்கே போறேன். நான் இந்த ஊர்ல இந்த இடத்துல இன்ன சம்பளத்துல இவ்வளவு சம்பளத்துல காலையில இத்தனை மணிக்கு போயிட்டு இத்தனை மணிக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியாச்சுனால மறுநாள் வந்து உங்களுக்கு உங்களுடைய இண்டிவிஜுவலே பாதிக்கப்படும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.
ஒருத்தர் வந்திருக்கான்னு பார்ப்போம்.